தந்தை பெரியார் டிவி நேயர்களுக்கு வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பல போராட்டங்களை அறிவித்து அதை தொடர்ந்து வெற்றிகரமாக நடத்திட்டு வந்தது. அந்த மாதிரி பல போராட்டங்கள் முன்னின்று நடத்தும் போது இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து முன்னின்று நடத்தினாங்க. அதில் வந்து முக்கியமாக சொல்லப்படுறது கள்ளக்குடி போராட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதேமாரி நேருவை எதிர்த்து வந்து ரயில் மறியல் போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குலக்கல்வி திட்டத்துக்கு எதிராக ராஜாஜியை எதிர்த்து வந்து போராட்டம் நடத்தினாங்க. இதில் நேருவை வந்து நேருவை எதிர்த்து ரயில் மறியல் போராட்டம் நடத்தும் போது பெருவாரியான ஆளுமைகள், திமுக ஆளுமைகள் வந்து கைது செய்யப்படுறாங்க. அறிஞர் அண்ணா, நெடுஞ்செழியன், என்விஎன் நடராஜன், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பல ஆளுமைகள், அன்பழகன் உள்ளிட்ட பல ஆளுமைகள் வந்து எல்லாம் வந்து கைது செய்யப்படுறாங்க. அதுக்கப்புறம் ராஜாஜி வீட்டுக்கு முன்னாடி வந்து இந்த குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து போராடுறாங்க. அப்பையும் ஒரு சில தலைவர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குடி போராட்டம். இந்த கள்ளக்குடி போராட்டத்தை வந்து முன்னின்று நடத்தினது வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் கலைஞர். அது டாக்டர் கலைஞர் என்ன பண்ணுறாருன்னா 3 குழுவாக பிரித்து டாக்டர் கலைஞர் தலைமையில் ஒரு குழு, அப்புறம் வந்து கவிஞர் கண்ணதாசன் தலைமையில் ஒரு குழு, இன்னொரு குழு வந்து ஐயா சுப்பையா பாண்டியனோட தந்தை ராமசுப்பு அப்படின்னு சொல்லி ஒருத்தரோட தலைமையில் 3 குழுக்களாக பிரிஞ்சு கள்ளக்குடி போராட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி முன்னின்று அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த போராட்டத்தை முதல் நாள் வந்து எப்படியெல்லாம் அந்த போராட்டத்தை நடத்தலாம்னு சொல்லி திட்டம் திட்டுறாங்க. இவங்க திட்டம் திட்டது என்னன்னா, நம்ம வந்து அந்த கள்ளக்குடின்னு அந்த ரயில்வே நிலையத்துக்கு, அதாவது டால்மியாபுரம் அப்படின்னு சொல்லி சொல்றப்படுற அந்த ஏரியாவுக்கு வந்து கள்ளக்குடின்னு சொல்லி பேர். அதை வந்து டால்மியா சிமெண்ட்ன்ற ஒரு சிமெண்ட் கம்பெனி இருக்கிறனால ஒரு வடநாட்டு தொழிலதிபர் பேரை வந்து அங்கே டால்மியாபுரம்னு சொல்லி வச்சிருந்ததுனால அதை எதிர்த்து போராடியும் இந்தி எழுத்துக்களை அழிக்கவும் இந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்காகத்தான் அன்னைக்கு போராட்டம் நடந்தது. அப்படி போராட்டம் நடக்கும்போது இவங்க வந்து என்ன மாதிரியான திட்டம் திட்டுறாங்கன்னா, நம்ம வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போகும்போதே வந்து நிறைய பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டுருவாங்க, கைது செய்யப்பட்டுருவாங்க. அதனால் வந்து நம்ம போராட்டம் அதையும் தாண்டி வந்து நம்ம வந்து தார் பூசணும், அங்கே உள்ள இந்திய எழுத்துக்களுக்கெல்லாம் தார் பூசணும், அப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணி நம்ம வந்து மக்களுக்கு வந்து இதை வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுறாங்க, அன்னைக்கு அந்த மறுநாள் போராட்டத்தை நடத்தணும்னு போகிறாங்க. உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா அந்த மத்திய அரசு புடைசூழ போலீஸுகள்லாம் இருக்கிறாங்க. உள்ளே போகும்போது எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை, அவங்க பாட்டுக்கு உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனோன்னு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, தாரை வச்சு அங்கே இருக்கிற இந்திய எழுத்துக்கள்லாம் அழிக்கிறாங்க. டால்மியா புரம்ன்ற பேரையும் அழிக்கிறாங்க. அழித்து கள்ளக்குடி கள்ளக்குடின்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. கடைசியில் வந்து அதுக்கும் எந்த ஒரு எதிர்ப்புமே இல்லாமல் அந்த போலீஸுங்கெல்லாம் வந்து மௌனிச்சிருக்கிறாங்க. அப்போ தான் வந்து டாக்டர் கலைஞருக்கு வந்து ஒரு ஒரு அதீத ஒரு ஒரு சிந்தனை தோன்றுது. அதுதான் வந்து அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு பெரிய மேனேஜரியல் ஸ்கில் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், லீடர்ஷிப் குவாலிட்டி. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம வந்து என்ன பண்ணுவோம், தண்டவாளத்தில் தலையை வச்சு படுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது வந்து அவங்க வந்து முதல் நாள் போட்ட திட்டத்திலேயே இந்த திட்டம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் அறிஞர் அண்ணாவுக்கே இந்த விஷயம் தெரியாது அப்படின்னு சொல்லி வனவாசம்ன்ற ஒரு நூலில் கவிஞர் கண்ணதாசன் வந்து இது எழுதியிருக்கிறார். அப்போ அந்த தண்டவாளத்தில் வந்து தலையை வச்சு படுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அங்கே அருகே இருக்கிற காவல்துறையில் இருக்கிற அனைத்து காவலாளிகளும் வந்து என்ன பண்ணுறாங்க, தடுக்கிறாங்க, போராடுறாங்க. ரயிலை வந்து வேகமாக கொண்டு வந்து நிறுத்தி அதை பயமுறுத்த பார்க்குறாங்க. ஆனால் கலைஞரும் கலைஞர் கூட இருக்கிற உடன்பிறப்புகளும் என்ன பண்ணுறாங்கன்னா துணிஞ்சு வந்து அந்த ரயில்வே தண்டவாளத்தை விட்டு படுத்திருந்ததை விட்டு எழுந்திரிச்சு வெளியே வரல. அந்த கலவரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் துப்பாக்கி சூட்டில் இறந்து போயிட்டாங்கன்றதும் நமக்கு பதிவாகுது. அதே நேரத்தில் இந்த கள்ளக்குடி போராட்டம் அப்படின்ற ஒரு போராட்டத்தில் தான் சாதாரண ஒரு தொண்டனாக இருந்த டாக்டர் கலைஞர் வந்து ஒரு தலைவனாக உயர்றார். கவிஞர் கண்ணதாசன் கூட வனவாசம் என்ற அந்த புத்தகத்தில் முழுக்க முழுக்க கலைஞர் கருணாநிதியை வந்து ஒரு சிலேடையாகவே வந்து அவர் வந்து திட்டியே எழுதியிருப்பார். ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கவிஞர் கண்ணதாசனே வந்து இப்பேற்பட்ட ஒரு அரசியல்வாதி கூட நம்ம பழகணும், இப்படி வந்து ஒரு விஸ்வரூபம் எடுத்து ஒரு அரசியல்வாதியாக நிற்கிறாரு, இவர் நிச்சயமாக பெரிய ஆளாக வருவார்னு சொல்லி அன்னைக்கே அதை நினைச்சதா வந்து அதை பதிவு பண்ணியிருக்கிறாரு. எனவே இளைஞர்களுக்கு என்ன வந்து இதெல்லாம் வந்து சொல்ல வரேன்னா, அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் தான் ஒரு மனிதனை அடுத்த நிலைக்கு உயர்த்தும். எனவே எந்த ஒரு துறையில் இருந்தாலும் நமக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங். அதனால தான் வந்து கலைஞர் வந்து அந்த போராட்டம் தாண்டி அறிஞர் அண்ணா வந்து மரணிக்கும் போது இவருக்கு மேலே கிட்டத்தட்ட ஆறு ஆளுமைகள் இருந்திருக்கிறாங்க. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் ஆனார். அதுக்கு பெரிய பெரிய ஒரு பங்காற்றினது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கள்ளக்குடி போராட்டம் என்று நமக்கு வந்து இந்த வரலாறு கூறுது. நன்றி, வணக்கம்.